வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று தமிழர் தாயகத்தை மையப்படுத்தி பல பரபரப்பான செய்திகள் இருக்கின்றன. ஒன்று, பாலச்சந்திரன் சகோதரி இசைப்பிரியா இவர்களை திட்டமிட்டு அழித்த இலங்கை இராணுவத்தின் கொடூரச் செயல், இதற்கான தண்டனையை ஏன் இதுவரை வழங்கப்படவில்லை? அதை குறித்த எந்த முடிவையும் இதுவரை ஆண்ட அரசு ஏன் எடுக்கவில்லை என்பதை கேள்வியாக எழுப்பி ஒரு கடிதத்தை காவல்துறையின் உயர் தலைவருக்கு கொடுத்திருக்கிறார் சட்டத்தரணி ஒருவர். இது ஒருபுறம் பரபரப்பை எழுப்பிக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில் ஜெர்மன் நாட்டிற்கு சென்ற அனுரா அவர்களுக்கு கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறார்கள் தமிழர்கள். தமிழர்கள் மட்டுமல்ல, ஜெர்மனியில் இருக்கக்கூடிய கட்சிகளை சார்ந்தவர்களும் சமூக செயற்பாட்டாளர்களும் இந்த எதிர்ப்பில் கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற விடயமும் உன்னிப்பாகவே பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. அதுபோல யாழ் நகர சபையை தமிழரசு கட்சி கைப்பற்றி விட்டது என்கின்ற செய்தி உறுதிப்படுத்தப்பட்ட மறு நிமிடமே தமிழ் கட்சிகள் ஒருங்கிணைந்து தமிழரசு கட்சிக்கு பெரும் சிக்கலை வைத்திருக்கின்றார்கள். தமிழரசு கட்சி தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தும் பதிவிடப்படுகின்றது. மக்களை பொறுத்த மட்டில் இந்த கட்சிகள் இப்படித்தான் என்கின்ற விமர்சனங்கள் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. இன்னொரு புறம் வைத்தியர் அர்ஜுனா அவர்களை அழைத்து புலனாய்வு குற்ற புலனாய்வுத்துறை நடத்தி இருக்கக்கூடிய விசாரணை, அங்கு வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைத்திருக்கக்கூடிய வாக்கு மூலங்கள், இவைகளை மையப்படுத்தி என்ன விடயங்கள் பேசப்படுகிறது, இவைகளை குறித்து நாம் அறிய வேண்டிய களம் இருக்கிறது. எனவே இந்த காணொலியை தொடர்ச்சியாக பாருங்கள். எங்களுடைய இந்த வலையொலிக்கு புதிதாக வரக்கூடிய தோழர்கள் எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். முதலில் பாலச்சந்திரன், இசைப்பிரியா இவர்கள் இருவரை மையப்படுத்திய செய்தி. பாலச்சந்திரன் யார் என்பது உங்கள் அனைவருக்குமே தெரியும். அந்த பாலச்சந்திரன் அவர்கள் இறுதிக்கட்ட போர் நடைபெற்ற அந்த சூழலில் அவனுடைய மார்புகளில் குண்டுகள் வாங்கி அவன் மரணத்தை தழுவி கடந்த அந்த காட்சி உலகத்தையே அதிர வைத்தது. ஆனால் அவனுக்கு இப்படி ஒரு மரணத்தை கொடுத்த காட்டு மிராண்டிகள் இதுவரை தண்டனையை அனுப அனு தண்டனையை அனுபவிக்காமலே பயணிக்கக்கூடிய ஒரு களம் அரங்கேறிக்கொண்டு இருக்கின்றன. பல போராட்டங்கள் நடைபெற்றன, பல அதை சார்ந்த பல கேள்விகள் எழுப்பப்பட்டன. ஆனால் ஆட்சியில் இருந்தவர்கள் அதற்கு மசிந்தார்களா என்றால் இல்லை. சகோதரி இசைப்பிரியாவிற்கு நடந்த கொடூரம், அதற்கான காணொலிகள் ஆதாரங்களாக வலையொலிகளில் உலாவிக் கொண்டிருந்ததை நாம் பார்த்திருக்கிறோம். அதை பார்க்கின்ற பொழுது நம்மை அறியாமல் ஒரு வெறி நம் மனதிற்குள் எழும்புவது உண்மையாகவே இருந்தது. இப்போ அப்படி இலங்கை இராணுவத்தால் கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்ட சகோதரி இசைப்பிரியா அவர்கள். இவர்கள் இரண்டு பேருடைய மரணத்திற்கும் இதுவரை இலங்கை ஆட்சியாளர்கள் எந்தவிதமான பதிலையும் சொல்லவில்லை. இவர்கள் இருவருடைய மரணத்தையும் மையப்படுத்தி ஆதாரங்களை கொடுப்பதற்கும் இவர்களை சார்ந்தவர்களும் அதற்கு முனைப்பு காட்டவில்லை, அல்லது அவர்கள் உயிரோடு இல்லையா என்பது தெரியவில்லை என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. தற்பொழுது இலங்கை காவல்துறையின் உயர் அதிகாரியை சந்தித்து சட்டத்தரணி ஒருவர் ஒரு கடிதத்தை கொடுத்திருக்கின்றார். அந்த கடிதத்தில் இதற்கு முன்பு பல அரசியலை சார்ந்தவர்கள் பலர் ஆட்சி பீடத்தில் ஏறி இருக்கின்றார்கள். அப்படி ஆட்சி பீடத்தில் ஏறியவர்கள் நீதி, நேர்மை, நாங்கள் மக்களுக்காக செயல்படுகிறோம் என்பதை முன்னிலைப்படுத்தி பேசியிருக்கின்றார்கள். ஆனால் தமிழர்களுக்கான நீதியை அவர்கள் இதுவரை வழங்கவில்லை என்பதுதான் நிஜம். வேறொன்றுமில்லை. சகோதரி இசைப்பிரியா பாலச்சந்திரன் இந்த இரண்டு பேருடைய மரணத்திற்கான நீதியாவது இந்த ஆட்சியாளர்கள் வழங்கி இருக்கிறார்களா என்றால் இல்லை. தற்பொழுது நான் இந்த கடிதத்தில் குறிப்பிடுவது ஒன்றுதான், அவர்களுக்கான நீதி கிடைக்கப்பட வேண்டும், அவர்களை அழித்தவர்கள் தண்டனை பெறப்பட வேண்டும். இதற்கான உரிய நடவடிக்கைகளை எடுப்பதற்கு அரசும் காவல்துறையும் முன்வர வேண்டும் என்பதை மையப்படுத்தி அவர் ஒரு கடிதத்தை கொடுத்திருக்கிறார் என்கின்ற செய்திகள் வருகின்றன. இது இன்று ஊடகத்தில் ஒரு முதன்மையான களத்தை பிடித்திருக்கக்கூடிய செய்தி என்பதை விட அந்த குற்றவாளிகள் தண்டனையை அடைய வேண்டும் என்கின்ற ஒரு வெறிதான் தமிழர்கள் மனதிலே இருக்கிறது என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. இரண்டாவது விடயம், ஜெர்மன் நாட்டிற்கு சென்றிருக்கக்கூடிய அனுரா அவர்களுக்கு எழும்பி இருக்கக்கூடிய எதிர்ப்பு. அருணா அருணா அனுரா அவர்கள் ஜெர்மனுக்கு செல்கிறார் என்கின்ற பொழுது அனுரா அவர்களை வரவேற்பதற்கு முன்பாகவே மனித உரிமை காப்பகம் ஜெர்மன் அரசாங்கத்திற்கு ஒரு கடிதத்தை கொடுத்திருந்தது. அந்த கடிதத்தில் இங்கு சிறுபான்மையின மக்கள் இலங்கையில் பாதிக்கப்படுகிறார்கள், பயங்கரவாத தடை சட்டம் தொடர்ந்து அங்கு நீட்டிப்படைந்து கொண்டே இருக்கின்றது, மனித உரிமை மீறல்கள் மீறப்படுகின்றன, பொறுப்புக்கூறல் அங்கு நடைபெறவில்லை, ஐநா மன்றம் எடுத்து வைக்கக்கூடிய எந்தவிதமான கோரிக்கைகளையும் ஏற்றுக்கொள்வதற்கான மனநிலையில் இலங்கை ஆட்சியாளர்கள் இதற்கு முன்பும் இருந்ததில்லை, இப்பொழுதும் இல்லை. எனவே ஜெர்மன் வரக்கூடிய அனுராவிடம் இதை குறித்த பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட வேண்டும் என்கின்ற விடயத்தை அழுத்தமாக அந்த கடிதம் எடுத்து வைத்தது. அப்பொழுதே அனுரா அவர்களுக்கு ஜெர்மனில் ஒரு அழுத்தம் இருக்கிறது என்கின்ற செய்திகள் பரவலாக பேசப்பட்டது. இந்த வேளையில்தான் இப்பொழுது ஜெர்மனுக்கு சென்றிருக்கக்கூடிய அனுரா அவர்களை எதிர்த்து தமிழர்கள் நடத்தி இருக்கக்கூடிய போராட்டம் ஒரு பரபரப்பை எட்டுவதாக அமைந்திருக்கின்றன. அனுரா அவர்களை மையப்படுத்தி அவர்கள் வைத்திருந்த பாதகைகள், அனுரா அவர்களுக்கு எதிராக அவர்கள் ஒலித்த குரல்கள், அவர்களோடு இணைந்திருந்த ஜெர்மனை சார்ந்த கட்சிகளை சார்ந்தவர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் அனுராவுக்கு எதிராக கருத்துக்களை பதிவிட்ட விடயங்கள் அவைகள் திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நாடாளுமன்றத்தில் ஒரு விடயத்தை பதிவு செய்கின்றார். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நாடாளுமன்றத்தில் பதிவு செய்த அந்த விடயம் உண்மை என்பதை அழுத்தமாக இன்று ஊடகங்களில் பலர் பதிவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக அதை குறித்த செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இதை குறித்து நாங்கள் உங்களிடம் விளக்கம் பெற வேண்டும் என்று குற்ற புலனாய்வுத்துறை வைத்தியர் அர்ஜுனா அவர்களை அழைக்கின்றது. அதன் அடிப்படையில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இன்று தன்னுடைய வாக்குமூலத்தை கொடுப்பதற்கு சென்றிருக்கின்றார். வாக்குமூலத்தை கொடுத்துவிட்டு வந்திருக்கின்றார். இதனை மையப்படுத்தி அவர் ஒரு காணொலியும் வெளியிட்டிருக்கின்றார். ஊழலை எதிர்த்து போராடக்கூடிய ஒருவன் தினமும் வழக்கு மற்றும் இதுபோன்ற விசாரணைகளுக்கு உட்படுத்தப்படுவது இந்த அரசியலில் ஒரு தர்மம் போல் இருக்கிறது என்று வருத்தத்தோடு வைத்தியர் அர்ஜுனா அந்த காணொலியில் பதிவு செய்திருக்கின்றார். நான் மக்களுக்காக ஊழலை எதிர்த்து போராடுகின்றேன். ஆனால் என் மீது பல வழக்குகள் வருகின்றது. அதை குறித்து நான் அஞ்சவில்லை. ஆனால் என்னுடைய நிலைப்பாட்டை, நான் உங்களுக்காகத்தான் இருக்கிறேன் என்கின்ற நிலைப்பாட்டை அங்கீகரிப்பதற்கு தமிழர்களும் யோசிக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது என்று அவர் வேதனைப்பட்டிருக்கக்கூடிய நகர்வு ஒரு வருத்தமான பதிவாக இருக்கின்றது. தமிழரசு கட்சியும் யாழ் நகரசபையும் யாழ் நகரசபையை எப்படியாவது கைப்பற்ற வேண்டும் என்று தமிழரசுக்கு கனவு. அதற்காக பல முயற்சிகளை எடுத்து பார்த்தது, எதுவும் வெற்றி பெறவில்லை. சுமந்திரன் அவர்களுடைய பின் ஊக்கியின் காரணமாக வேறு பல நகர்வுகள் நகர்ந்தன. அதன் அடிப்படையில் டக்ளஸ் தேவானந்தா அவர்களோடு ஒரு சந்திப்பு நடந்தது. இந்த சந்திப்பு நடந்த மறு நிமிடமே கடும் விமர்சனங்கள் எழும்பின. தமிழரசு கட்சியை மையப்படுத்தி கடுமையான விமர்சனங்கள் வந்தன. இந்த சூழலில் இப்பொழுது வந்திருக்கக்கூடிய செய்தி என்னவென்றால், அனுரா ஆட்சியாளர்களிடம் கூட தமிழரசு கட்சி தங்களுக்கான ஆதரவை தர வேண்டும் என்று கோரி இருந்தார்கள் என்கின்ற செய்தியும் பதிவாகி இருக்கிறது. தற்பொழுது யாழ் நகரசபையை தமிழரசு கட்சி கைப்பற்றி விட்டது என்கின்ற விடயத்தை மகிழ்வோடு தமிழக தமிழரசு கட்சி சொல்லிய மறு நிமிடமே தமிழ் கட்சிகள் ஒன்றிணைந்து தமிழரசு கட்சிக்கு எதிரான களத்தை எடுத்திருக்கின்றது. தமிழரசு கட்சி திருந்தி வரவில்லை என்றால் திருத்தத்தை தமிழரசு கட்சிக்கு நாங்கள் கொடுப்போம் என்று தமிழ் கட்சிகள் திரண்டு நிற்கக்கூடிய களங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. மக்களை பொறுத்த மட்டில் இந்த அரசியல்வாதிகளை நினைத்து தலையை சொரிந்து கொள்கிறார்கள். இவர்களையெல்லாம் நம்பித்தான் நாம் இத்தனை காலம் பயணித்திருந்தோமா என்கின்ற ஒரு எண்ணம்தான் மக்களிடம் இருக்கிறது. புரிந்து கொள்ள வேண்டிய இடத்தில்தான் இப்பொழுது மக்கள் இருக்கிறார்கள் என்பதுதான் நிஜம். நன்றியுடன் என்பார்.